ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தாரு அவரு தன்னோட பொதிகளை சுமக்க ஒரு கழுதை வளர்த்தாரு பக்கத்து கிராமத்துக்கு போக பக்கத்துல இருக்கிற மலை பாதை வழியா கழுதையோட பயணம் போனாரு அந்த விவசாயி கழுத மேல நிறைய சாமான் இருந்ததால கழுதையோட கழுத்துல ஒரு கயிற கட்டி பாதுகாப்பா அது கூடவே நடந்து போனாரு அந்த விவசாயி ஆனா அந்த முட்டாள் கழுதை இவ்வளவு உழைக்கிற என்ன சந்தேகப்பட்டு கழுத்துல கயிறு கட்டி இழுத்துட்டு போறாரேன்னு வருத்தப்பட்டுச்சு இனிமே இவருக்கு விசுவாசமான இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி சண்டித்தனம் செய்ய ஆரம்பிச்சுச்சு அந்த கழுத உடனே திமிரிக்கிட்டு ஓட பார்த்துச்சு கழுத ஆனா பாதைங்கிறதால கயிறை இறுக்கமா பிடிச்சு இழுத்தாரு விவசாயி அடடா தன்னை கயிறால இருக்க பிடிச்சு தன்னை கொடுமை படுத்துறாரு விவசாயின்னு நினைச்சு ரொம்ப வேகமா அந்த பக்கம் இருந்த பள்ளத்துக்கு பக்கம் இழுத்துச்சு தன்னோட கழுதையோட முட்டாள் தனத்தை நினைச்சு வருத்தப்பட்டு அந்த கயிற விட்டுட்டாரு அந்த நடக்கிற விஷயங்கள் எல்லாம் தனக்கு எதிரானதுன்னு நினைச்ச வீணா அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்து செத்து போச்சு நீதி நடப்பவை அனைத்தையும் நல்ல கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டும் கதை பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மற்றொரு கதையில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி வணக்கம்